கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் மற்றும் 5ஆம் வசனம். ஆபேலும் தன் மந்தையின் தலையீட்டுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. இந்த வேத வசனம் என்ன படிக்கிறோம்னா, காணிக்கை முதலையே காணிக்கை சமர்ப்பணம் பண்ணுறாங்க. காயின் அவனோட பலிபீடத்தில் கொண்டு வைக்கிறாங்க காணிக்கையை, ஆபேல் கொண்டு வைக்கிறான். ரெண்டு பேருமே வைக்கிறாங்க. ஆனால் அதில் ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தான் வேதம் சொல்லுகிறது. ஏன் அப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக காயின் வந்து குவான்டிட்டி சும்மா எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு காய்கறி கொண்டு வைக்க, ஓகே, ஏதோ ஒரு காய்கறி ஏனோ தானோன்னு வச்சுப்போம், கர்த்தர் அங்கீகரிக்கல. பட் ஆபேல் வந்தால் பைபிளை வசனம் பண்ணியிருக்கோம், தன் நல்லா கொழுமையாக நல்லா பெர்ஃபெக்டான ஒரு காணிக்கை கொண்டு கர்த்தருக்கு கொடுப்பான். அப்போ கர்த்தர் அங்கீகரிக்கார். நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்ம நிறைய காணிக்கை வாழ்க்கையில் கொடுத்து காணிக்கைன்னா நேரம் கொடுக்குறது எல்லாவற்றிலையுமே நமக்கு சிறந்ததுன்னு கொடுக்குறதுல நம்ம நிறைய காணிக்கை கொடுத்துருக்கலாம். நம்மளாம் கர்த்தர் ஏற்றுக்கிட்டுருப்பான்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஏற்றுக்கிட்டாரான்னு தெரியாது. நம்ம எப்படி தெரியும்னா, நமக்குன்னு ப்ரெஷியஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டேயில் மார்னிங் அதிகாலையில் எந்திரிக்க முடியாது, அதிகாலையில் ஒரு ஆஃப் அன் அவர் ப்ரே பண்ணோம், அது வந்து ஒரு பெரிய காணிக்கை ஆக்சுவலாக. ஸோ எல்லாவற்றிலும் சிறந்ததாக உள்ள ஒன்று இருக்க பர்ஃபெக்ட் அதிகம் சிறந்ததை நம்ம என்ன கர்த்தர் கொடுக்குறோமோ அதுதான் அந்த காணிக்கை. அது சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், கண்டிப்பாக கர்த்தர் அங்கீகரிப்பார். அந்த காணிக்கை கண்டிப்பாக கர்த்தர் பதிலளிப்பார். இல்லாமல் நம்ம நிறைய காணிக்கை கொடுத்துருக்கலாம், எல்லார்ட்டும் கொடுக்க, எல்லாருக்கும் ஒரு ரூபா விஷயமோ எல்லாம் கொடுத்துருக்கலாம். பட் அதை அங்கீகரிப்பாரானா அது தெரியல ஆக்சுவலாக. கர்த்தர் வேதத்தின்படி அது காயினின் காணிக்கைமாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. நம்மளும் ஆபேலின் காணிக்கையை போல் கர்த்தர் அங்கீகரிக்கிற ஒரு காணிக்கையை செலுத்த பிரயாசப்படுவோம். கர்த்தர் எல்லாத்துக்கும் கிருபை செய்வாராக. ஆமேன்.